குழந்தை மனம் வேண்டும் இறைவா, குழந்தை மனம் வேண்டும். குழந்தை மனம் வேண்டும் இறைவா, குழந்தை மனம் வேண்டும். மதம் இனம் மொழி பேதங்கள் தெரியா குழந்தை மனம் வேண்டும். சமத்துவம் அன்பில் நாளும் மலர்ந்திட குழந்தை மனம் வேண்டும். பகைமை கயமை சிறிதும் அறியா குழந்தை மனம் வேண்டும். மன்னித்து மறக்கும் பண்பொன்று கொண்டிடும் குழந்தை மனம் வேண்டும். குழந்தை மனம் வேண்டும் இறைவா, குழந்தை மனம் வேண்டும். குழந்தை மனம் வேண்டும் இறைவா, குழந்தை மனம் வேண்டும். மண்ணக வாழ்வின் மாண்பினை காத்திட குழந்தை மனம் வேண்டும். விண்ணக வாழ்வை இகமது கண்டிட குழந்தை மனம் வேண்டும். வான்புகழ் இயேசுவின் நல்லாசி பெற்றிட குழந்தை மனம் வேண்டும். வானக அரசின் திறவுகோல் அடைந்திட குழந்தை மனம் வேண்டும். குழந்தை மனம் வேண்டும் இறைவா, குழந்தை மனம் வேண்டும். குழந்தை மனம் வேண்டும் இறைவா, குழந்தை மனம் வேண்டும்.
கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 41ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். நேற்று கூட 10ஆம் வசனத்தை பார்த்தோம். ஆண்டவர் நீ பயப்படாத, நீ திகையாத அப்படின்னு சொல்லி நம்மை ஆறுதல் படுத்தினார்ல. இந்த நாளில் சொல்றாரு, இதோ உன்மேல் எரிச்சலாயிருக்கிற யாவரும் வெட்கி லட்சை அடைவார்கள், உன்னோடு வழக்காடுகிறவர்கள் நாசமாகி ஒன்றுமில்லாமல் போவார்கள். இது ஒரு எச்சரிப்பின் வார்த்தையாக ஆண்டவர் நமக்கு சார்பாக என்ன செய்கிறார், பேசிக்கிட்டு இருக்காரு. இதில் கூட பார்த்தோம்னா நம்ம உண்மையில் எரிச்சலாக இருக்கிற யாரும் வெட்கி லட்சம் அடைவார்கள். நம்மளை பார்த்தாலே எரிச்சல் வரும் சில பேருக்கு.
அப்படிப்பட்டவங்க என்ன அப்படின்னா, அவங்களுக்குள்ள என்ன இருக்குன்னா பிசாசு இருக்குன்னு அர்த்தம். அவங்களுக்குள்ள சாத்தான் இருக்கான். அதனால நம்மளை பார்த்தா ஆண்டோடைய பிள்ளைகளாகி நம்மளை பார்த்தோன்னே அவங்களுக்கு எரிச்சல் வருது. அப்போ நம்மளுக்கு யாரை பார்த்தா எரிச்சல் வந்தது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நமக்குள்ளே என்ன இருக்கான், சாத்தான் இருக்கிறான் அப்படின்னு அர்த்தம். இப்போ இதுக்கு ஒரு உதாரணமாக நான் ஒரு காரியத்தை கூட சொல்லலாம்னு நினைக்கிறேன். சாட்சியாக நாங்கள் வந்து இந்த இடத்துக்கு ஊழியத்தில் வந்து கட்ட முன்னால் நாங்கள் எங்களுடைய பழைய வீட்டில் இருந்தோம், தெருக்குள்ளே. அந்த பழைய வீட்டில் இருக்கும்போது எதிர்த்த வீட்டில் ஒரு சகோதரன் இருந்தான். அந்த சகோதரன் சின்ன பையன்தான், அவன் என்னுடைய பிள்ளைங்க வயசு தான் இருக்கும். ஆனால் அவனுக்கு எங்களை பார்த்தாலே எரிச்சலாக இருக்கும். என்ன எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருப்பான். எங்கள் வீடு வந்து கொஞ்சம் உயரமான வீடு, ரொம்ப திட்டுவான். அதை வந்து கேட்டுட்டு வந்து பக்கத்தில் உள்ளவங்களாம் எங்கள்கிட்ட வந்து சொல்லுவாங்க, உங்களை ரொம்ப அவதூறாக திட்டுதான், நீ பெரிய வீட்டில் இருக்கேன்னு நினச்சிட்ருக்கியோ வச்சிட்ருக்கியோன்னு ரொம்ப அவதூறாக திட்டுதான்டா, நீங்களாம் அவங்களுக்கு என்ன பண்ணீங்க பண்ணினீங்க இப்படி வந்து திட்டுதானே அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா முறைப்படி அவன் வந்து சில நேரங்களில் வயிற்று வலிக்கு அப்படி இப்படின்னு வந்து ப்ரேயர் பண்ணிட்டு போவான். ஆனால் அந்த நேரம் தவிர மற்ற நேரம் அவனுக்குள்ளே என்ன வந்துடும், சாத்தான் பூந்துருவான். எங்களை பார்த்தா எரிச்சலாக இருக்கும் அவனுக்கு. இப்படியாக ரொம்ப இது பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு நாள் அந்த சகோதரி வந்து சொல்லும்போது நான் வந்து இவங்கள்ட்ட எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டு ஊழியக்கார்ட்ட சொன்னேன். அப்போ அவங்க சொன்னாங்க, அது ஒன்றும் இல்லை, அவனுக்குள்ளே இருக்கிற சாத்தானுக்கு பிசாசுக்கு நம்மளுக்குள்ளே இருக்கிற ஆண்டவரை பார்த்த உடனே எரிச்சல் வருது, அதனால அவன் மட்டும் இது திட்டிட்டு போட்டு நம்ம ஒன்றும் பதில் சொல்லக்கூடாது, பேசாமல் இரு, அமைதியாக இரு அப்படின்ட்டாங்க. நானும் கூட ஆண்டவரை இப்படி எதுக்கு திட்டிகிட்டு இருக்கான், நம்ம இவனுக்கு என்ன பண்ணுதோம் அப்படின்னு சொல்லிட்டு வேதனையோடு ஜெபிச்சுக்கிட்டு தான் இருந்தோம் பார்த்துக்குங்க. ஆனால் ஆண்டவர் சொன்ன மாதிரி, உன்னோடு போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய், உன்னோடு வழக்காடுகிறவர்கள் நாசமாகி ஒன்றுமில்லாமல் போவார்கள். இந்த வார்த்தையை நிறைவேற்றிட்டாரு. எனக்கு அது ரொம்ப ஒரு நடுக்கமாயிடுச்சு. ஏன் அப்படின்னா, அப்படியே கொஞ்ச நாளாகவே அவன் வியாதிப்பட்டு அந்த நேரம் கூட நாங்கள் அவனுக்காக ப்ரேயர் பண்ணோம். வாலிப வயது, கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை கூட இன்னும் பிறக்கலை, ரொம்ப சின்ன பையன், வாலிப வயது. அவனுக்குள்ளே இருக்கிற பிசாசு அவனை நெருக்கி அவனை கொன்னே போட்டுச்சு. கடைசி அவனுக்கு என்ன வியாதின்னு தெரியல, வயிற்று வலி வயிற்றுன்னு சொன்னால் அது கேன்சர்னு சொன்னாங்க, என்னன்னு தெரில. ஆனால் ரொம்ப ஆஸ்பத்திரியிலலாம் ஆகியோரெல்லாம் கொண்டு போய் வச்சுட்டு ரொம்ப வந்துட்டு திட்டுவான். திட்டிகிட்டு இருந்தவன் அப்படியே மரித்து போயிட்டான். ஆனால் அவங்க அம்மா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க அம்மாவை ரொம்ப அடிப்பான். அவங்க அம்மா வந்து ஓடி வரும், பொண்டாட்டி ரொம்ப அடிப்பான். அந்த நேரத்தில் ஓடி வந்து எங்கள் வீடு ஏற்ற வீடாக இருக்கிறதுனால நேரே வர மாட்டாங்க, திட்டி விடுவோம்னுட்டு எங்களையும் திட்டுவோம் அப்படின்ட்டு சுற்றி சந்து வழியாக வந்து பின்னால் கூடி உள்ளே வந்துடுவாங்க. அவங்களுக்கு ஜெபம் பண்ணி சாப்பாடு கொடுத்தா நாங்கள் அனுப்புவோம் பார்த்துக்குங்க. அப்படி இருந்த அந்த சகோதரன் திடீர்னு வாலிப வயதிலே மரித்து போனான். காரணம் என்னென்னா எரிச்சலின் ஆவி. எரிச்சலின் ஆவி வந்து ஒரு மனிதனை கொன்னே போட்டுரும். அதனால் நாம் இதில் கவனமாக இருக்கணும். யார் மேலேயும் நம்ம எரிச்சல் படக்கூடாது. நம்ம மேலே எரிச்சல் படுதாங்கன்னா அவங்களுக்காக நம்ம ஜெபிக்கணும். அதுதான் இந்த வார்த்தையை சொல்லி ஜெபிக்கணும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா அந்த மனைவிலாம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாங்க. நம்ம வீட்டில் வந்து ப்ரேயர் பண்ண வருவாங்க. அவங்க அம்மா ரொம்ப சாட்சியாக வாழ்ந்தாங்க. கடைசி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சாவு இந்துவாக இருந்தாலும் அவங்களுடைய சாவு வந்து ஒரு அற்புதமான சாவாக மாறி, அவங்க முத முதல்ல எங்களுடைய ஊரில் உள்ள கல்லறை தோட்டம் நாங்கள் வாங்கியிருந்தோம். அப்போ தான் எங்கள் சர்ச்சில் இருந்து அதில் முதல் ஆத்மா அவங்க தான். முதல்ல அவங்கள தான் அவங்க சரீரத்தை தான் கொண்டு போய் பெட்டியில் வச்சோம். ஒரு இந்து சகோதரி. அந்த அளவுக்கு ஆண்டவர் வந்து செயல்பட்டார். காரணம் என்னென்னா, நம்ம வந்து ஆண்டவரை பற்றிக்கொள்ளணும். இதோ உண்மையில் எரிச்சலாக இருக்கிற யாரும் வெக்கி லட்சம் அடைவார்கள். நம்ம மேலே எரிச்சல் படுதாங்களா, அவங்க தான் வெக்கப்பட்டு போகிறாங்க. நம்ம ஆண்டவர்கிட்ட சொல்லி ஜெபிச்சிட்டே இருக்கணும். உன்னோடு வழக்காடுகிறவர்கள் நாசமாகி ஒன்றுமில்லாமல் போவார்கள். அதே மாதிரி நடந்துருச்சே, அதை நினைக்கும் போது தான் ஆச்சரியமாக இருக்குது. அதே மாதிரி எங்களுடைய அக்கினிமல் ஜபோடு கட்டும்போது ஒரு காம்பவுண்டு தான் முதல்ல போட்டோம். அந்த காம்பவுண்டு போடுறதுக்கு பயங்கரமான RSS எதிர்ப்பு. ஆனால் ஆண்டவர் வந்து அதில் கிரியை செஞ்சார். உன்னோடு வழக்காடுகிறவர்கள் நாசமாகி ஒன்றுமில்லாமல் போவார்கள் வார்த்தையை நிறைவேற்றிட்டார். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் பாருங்க. இதை நான் சொல்லணும்னு கூட நினைக்கல, ஆனால் ஆண்டவர் இப்போ சொல்ல சொன்னார், அதனால சொல்கிறேன். யார் யாரெல்லாம் வம்பு பண்ணாங்களோ, யார் யாரெல்லாம் அந்த எங்களுக்கு விரோதமாக எழுதி கையெழுத்து போட்டாங்க, அவங்க ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு சாவு நடந்துச்சு. அதுக்கப்புறம் தான் அமைதியானாங்க. அது கடைசியாக ஒருத்தர் வந்து நாங்கள் ஜெபோடு கட்டி அதில் துதிச்சுட்டு ஆராதனை பண்ணிக்கிட்டு நாங்கள் இருக்கும்போது ஒருத்தர் வந்து ஜெபிக்க வந்தார். அப்போ அவர் சொன்னார், உங்களுக்கு விரோதமாக எழுதி கையெழுத்து போட்டது நான் ஒருத்தன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் அவர் என்னத்துக்கு ஜெபிக்க வந்தாலும் கேன்சர் வந்துருச்சு அவருக்கு, ஜெபிக்க வந்தார். ஆனால் ஆண்டவர் வந்து அவர் ஆத்மாவை எடுத்துக்கிட்டாருன்னா அவர் வந்து ஒப்புரவாய் ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு போயிட்டார். அதனால் அவருடைய ஆத்மா ஆண்டவரேன்னு பரலோகத்துக்கு போயிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஆண்டவருடைய சித்தம். ஏன்னா நம்ம எதிர்க்கிறவங்கள ஆண்டவர் பார்த்துக்கிடுவார். நம்ம ஒன்றுமே செய்ய வேண்டாம். நம்ம அவங்களுக்காக வழக்காடவும் வேண்டாம், அவங்கள்ட்ட போராடவும் வேண்டாம், அவங்கள்ட்ட பிரச்சனை பண்ணவும் வேண்டாம். அவர் பார்த்துக்கிடுவார். நம்ம பேசணும்னா அவர் பேச மாட்டார், பதில் கொடுக்க முடியாது. நம்ம அமைதியாக இருந்தால் தான் அவர் பதில் கொடுப்பார். எங்கள் வீட்டில் அவங்க அதில் கரெக்டாக இருப்பாங்க, பதிலே பேச மாட்டாங்க, அமைதியாகிடுவாங்க. யார் திட்டினாலும் சரி திட்டிட்டு போட்டோம் அப்படின்னு விட்டுருவாங்க. அது கர்த்தர் கொடுத்த கிருபை. மன்னிக்கிற சுபாவம் நமக்கு வேணும். அப்போ தான் நம்ம ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொள்ள முடியும். அது ஆண்டவர் வந்து அதிசயங்களை செய்தார். யாக்கோபே நீ வேரூன்றுவாய், யாக்கோபே நீ வேரூன்றுவாய், பூத்து குலுங்கிடுவாய், காய்த்து கனி தருவாய், இந்த பூமியெல்லாம் நிரப்பிடுவாய், இந்த பூமியெல்லாம் நிரப்பிடுவாய். என் மகனே நீ வேரூன்றுவாய், என் மகளே நீ வேரூன்றுவாய். அப்பா உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த காலை வேளையில எங்களோடு நீர் பேசினீங்க. எங்களுக்கு எதிர்க்கிறவங்களை நீங்கள்